அதுக்கு முதலாம் யுத்தம், ரெண்டாம் யுத்தம், மூன்றாம் யுத்தங்கள் என்று ஏகப்பட்ட யுத்தங்கள். மற்றது மன்னர் மற்ற பெயர்களும் விஜயபாகு சாதாரண விஜய உதாரணத்தை எக்ஸாம்பிளில் ஒரு மன்னன் விஜயபாகு எடுத்து நோக்குவோமெண்டா அவரோட பரம்பரை மட்டும் விஜயபாகு விஜயபாகு விஜயபாகுன்னு தான் பிறகு. முதலாம் விஜயபாகு, ரெண்டாம் விஜயபாகு, மூன்றாம் விஜயபாகு, நாலாம் விஜயபாகு என்று ஒரே டென்ஷன். அதனால் ஆசிரியர் தினம்ன்ற ரீதியில் நான் கதைச்சிருக்கிறேன். விடயங்களும் என்னுடைய கல்வியைன்னு சொல்லியிருக்கிறேன். உங்களுடைய இதை நீங்கள் எனக்கு கட்டாயம் சொல்ல வேணும், கொமெண்ட்ஸில் பதிவு செய்யணும். யார் யாருக்கு எந்தெந்த ஆசிரியர்களை பிடிக்கும் என்று நீங்கள் எனக்கு கொமெண்ட்ஸில் பதிவு செய்யணும். இதை நான் எதிர்பார்த்து காத்திருப்பேன். என்ன விஷயம் சொல்லுவோம்னு நினச்சினாண்டா, ஓஎல் படிக்கிற ரீதியில் எனக்கு உண்மையில் வரலாறு பாடம் சுத்தமாக பிடிக்காத ஒரு பாடம். உண்மையில் பிடிக்காது. வரலாறு குடியுரிமை, வரலாறு குடியுரிமை ரெண்டு பாடமும் எனக்கு உண்மையில் பாஸ் பண்ணுவனோன்று எனக்கு உண்மையில் ஒன்றுமே தெரியாது. ஹாய் வியர்ஸ், welcome இந்த Jaffna Boys சேனலுங்க. சேனலுக்கு புதுசண்டா மறக்காதீங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. இன்றைக்கு ஒரு அதாவது பார்த்தீங்கள் என்றால் இன்றைக்கு ஒரு முக்கியமான ஒரு நாள், ஆசிரியர் தின. இன்றைக்கு ஆசிரியர் தினம். இன்றைக்கு பார்த்தீங்கள் என்றால் உலகமெங்கும் நாடளாவிய ரீதியில் ஆசிரியர்களை போற்றி மதிக்கின்ற ஒரு நாள் இன்றைக்கு அந்த நாள். இந்த நாளில் நாங்கள் 10 வருஷம் படித்தான, 100 வருஷம் படித்தான, 5 வருஷம் படித்தான, இன்றைக்கு நாங்கள் ஒரே ஒரு நாள் ஆசிரியர்களை நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? வணங்கி மதிக்க வேண்டும். வணங்கி மதிக்கின்ற நாள். நீங்கள் மற்ற நாள் எல்லாம் ஆசிரியர்கிட்ட சொற்படி கேட்காட்டியும் பரவாயில்லை, இன்றைக்கு ஒரே ஒரு நாள் ஆசிரியர் சொல்கிறத கேட்டு அவங்களோட செயற்பாட்டுக்கு இணங்கி அவங்க எங்களுக்கு கற்பித்த ஆசான் என்ற ரீதியில் அவர்களை நாங்கள் வணங்கி மரியாதை செலுத்தணும். இன்றைக்கு அது சம்மந்தமாக தான் இருக்க போகுது வீடியோ. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. வாங்க வீடியோவுக்கு போகலாம். அப்படியா அந்த இருக்கிற அந்த வேளையில் என்னுடைய அந்த பாடசாலை கல்வி, அதாவது என்னுடைய அந்த அதாவது எல்லாம் கழிச்சு கொண்டிருந்த வேளையில் எனக்கு ஒரு கவலை ஒன்று ஏற்படுது. எனக்கும் ஒரு ஞாபகம், என்னுடைய கல்வியை நான் உங்களுக்கு சொல்லத்தானே. நான் இளமையில் பார்த்தீங்கன்னா முன்பள்ளி சரஸ்வதி முன்பள்ளி என்று முன்பள்ளியில் படித்தேன். அப்படியே படித்து கொண்டு போய் கோண்டாவில் தான் என்னுடைய இடம். கோண்டாவில் இருக்கிற சிசிதக பாடசாலை என்று அப்படி அங்கே போனேன். அப்படி அங்கே படித்து 5ஆம் ஆண்டு பாஸ் பண்ணி 6ஆம் ஆண்டு போனேன். 6ஆம் ஆண்டில் பார்த்தீங்கன்னா 6, 7, 8, 9ஆம் ஆண்டு, 10ஆம் ஆண்டு, 11ஆம் ஆண்டு மட்டும் யாழ் கோண்டாவில் இந்து கல்லூரி ஒன்று பாடசாலை ஒன்று இருக்குது. அங்கே படித்தேன். அங்கே படித்து பாஸ் பண்ணி ஏஎல் வந்தேன். ஏஎல்ல பார்த்தீங்கன்னா நான் எனக்கு விருப்பமான 3 பாடத்தெரிவு எடுத்தேன். இதுக்குள்ள ஒரு சிறிய ஒரு கதை ஒன்று இருக்குது. என்ன விஷயம் சொல்லணும்னு நினச்சினாண்டா, ஓஎல் படிக்கிற ரீதியில் எனக்கு உண்மையில் வரலாறு பாடம் சுத்தமாக பிடிக்காத ஒரு பாடம். உண்மையில் பிடிக்காது வரலாறு, குடியுரிமை, வரலாறு குடியுரிமை ரெண்டு பாடமும் எனக்கு உண்மையில் பாஸ் பண்ணுவனோன்று எனக்கு உண்மையில் ஒன்றுமே தெரியாது. அப்போ வரலாறும் குடியுரிமையும் எனக்கு உண்மையில் பிடிக்காத ஒரு பாடம். அப்படி இருக்கிற அந்த காலகட்டத்தில் நான் அப்படி அதையும் ஒரு மாதிரி படித்து படித்து எஸ் எடுத்துட்டேன். ரெண்டுக்கும் எஸ் தான் எடுத்தேன் நான். அடுத்தது ஏஎல், ஓஎல்ல 6 பாடம் பாஸ் பண்ணியிருக்க வேணும். அதில் தமிழ் மேக்ஸ் கட்டாயம். ஏஎலுக்கு போட்டேன். ஏஎல்ல பாடத்தெரிவு வந்துட்டுது. அது ஒரு ஒரு பள்ளிக்கூடத்தில் ஒரு ஒரு தெரிவு ஒன்று இருக்குது. எனக்கு அதுவும் அப்போ தான் தெரியும். அப்போ நான் என்ன பாடத்தெரிவு எடுக்கிறேன்னு எனக்கு உண்மையில் ஒரு சிக்கல் தன்மை ஒன்று இருந்தது. அப்போ என்ன பாடத்தை நான் எடுக்கலாம்? முதலாவது நான் 6ஆம் ஆண்டுலேருந்து ஓஎல்லேருந்து ஓஎல் வேற ராமா படித்தேன். நான் ராமா எனக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட். ராமா எடுத்தேன். ராமா கட்டாயம் ஒரு பாடம், ராமா ஒரு கட்டாயம் ஒரு பாடமாக எடுக்கணும்னு யோசித்தேன். ஆர்ட்ஸ் தான் படிக்கணும்னு நினைச்சேன் நான். அதை மறந்து போட்டேன்னு சொல்ல. ஆர்ட்ஸ் தான் படிக்கணும்னு நினைச்சேன் நான். பெரிய பாடம் ஒன்றும் நான் படிக்க யோசிக்கிறேன். சாதாரணமாக ஆர்ட்ஸ் தான் படிக்க விரும்பினான். ஆர்ட்ஸில் ராமா உண்டு. மற்றது அரசியல் படிக்கணும்னு யோசிச்சேன். அரசியல் குடியுரிமை, கோயிலில் படிச்சிருப்போம் தானே குடியுரிமைண்டு அந்த பாடம் தான். ஏன்டா எனக்கு வரலாறு சுத்தமாக ஊடாத பாடம். ஓஎல்ல எடுத்து பார்த்தா வரலாறு எனக்கு உண்மையில மன்னர் மேட்ட கதைகள், ஒரு ஒரு ஆண்டுகள், அதுக்கு முதலாம் யுத்தம், ரெண்டாம் யுத்தம், மூன்றாம் யுத்தங்கள் ஏகப்பட்ட யுத்தங்கள், மற்றது மன்னர் மேட்ட பெயர்களும். விஜயபாகு சாதாரண விஜய உதாரணத்தை எக்ஸாம்பிளில் ஒரு மன்னன் விஜயபாகு எடுத்து நோக்குவோமெண்டா அவனோட பரம்பரை மட்டும் விஜயபாகு விஜயபாகு விஜயபாகுன்னு தான் பிறகு. முதலாம் விஜயபாகு, ரெண்டாம் விஜயபாகு, மூன்றாம் விஜயபாகு, நாலாம் விஜயபாகு என்று ஒரே டென்ஷன்.
அவனுக்கு மாதிரி பேண்டா பராக்கிரம பாகு எடுத்துக்கோங்கடா, பரம்பரைந்து பராக்கிரம பாகு பராக்கிரம பாகு பராக்கிரம பிள்ளைக்கும் பராக்கிரம பாகுன்ற பேரை தான் வைக்கிறான்டா. ஒரே துன்பம் பிடிச்ச வேலை. இலங்கை படம் குறிக்கிறது, உலக படம் குறிக்கிறது, அப்புறம் சினம் பிடிச்சது வரலாறு படமே கதாலம் டீச்சரும் அமைஞ்ச டீச்சரும் அப்படி இப்படி. சில பேருக்கு பிள்ளைகள்ன்ற கல்வி வீணடைறதுக்கு ஆசிரியர் கொடுக்காங்க. நல்ல நல்ல ஆசிரியர்கள் அமைஞ்சுதண்டா பிள்ளை டொப் மார்க்ஸ் எடுக்கும், அமையலேண்டா அப்படியா இருக்கும். எனக்கு டீச்சர்லாம் அப்படி சொல்லல, நல்ல டீச்சர் அமைஞ்சினம் எனக்கு அந்த பாடத்தில் இருந்த ஊக்கம் கொஞ்சம் குறைவு. அப்போ அப்படி என்ற வரலாறு அப்படி இப்படி கஷ்டம் சொல்லி போட்டு அரசியலை விரும்பினேன். வரலாறு, அரசியல் மற்றும் தமிழ் மூன்று தான் படிக்கணும்னு ஆசைப்பட்டேன். நான். எனக்கு ஓஎல்ல தமிழ் டீச்சர் கட்டாயம் நல்ல டீச்சர், அவன் பேர் நந்தகுமார் டீச்சருண்டு. எனக்கு அவாட்ட தான் தமிழ் படிக்க வேணுமென்று நான் இருந்தேன். நான் எனக்கு நான் பள்ளிக்கூட காலம் முடியும் மட்டும் அவள் என்னோட இருக்கணும், வேறு பள்ளிக்கூடம் ட்ரான்ஸ்ஃபர் வந்து போகக்கூடாதுன்னு நான் யோசிச்சேன். அப்படியே இருந்தவ அந்த டீச்சர், நல்ல டீச்சர், விருப்பமான டீச்சர். அப்படியே தமிழ் படிக்க முடிஞ்சு யோசிச்சு போட்டு அப்படியே ஏழுக்கு நான் வந்து பள்ளிக்கூடம் போட்டேன். பள்ளிக்கூடம் போய் ஒரு ஒரு சொல்கிறதா நம்ம என்ன பாடம் தெரியும் நான் சொன்னேன், டீச்சர் நான் ஆர்ட்ஸ் படிக்க போகிறேன், அதில் ஏன் தமிழ், அரசியல், வரலாறு மூன்று தான் படிக்க போகிறேன் நான். அப்படி சொல்ல அந்த வரலாற்று இந்த உபாதி பின்னம் தானே அவா சொன்னா, தர்சன் இங்கே வாங்க இருக்கா. எனக்கு ஒரு தலையடி. தர்சன் இங்கே வாங்க இருக்காண்டு கூப்பிட்டா நான் என்ன டீச்சர் என்ன மிஸ் கேட்க அவ சொன்னா, தம்பி உங்களுக்கெல்லோ அரசியல் பாடம் மெஸ் இருக்குது, என்னென்ன அரசியல் படிப்பியல், நீங்கள் வேறு பாடத்தை ட்ரை பண்ணுங்க, உங்களுக்கு தமிழும் டிராமாவும் சரி, அரசியலை மாற்ற சொன்னான். அரசியல் மாற்ற சொல்லி போட்டு சொல்லிச்சேன், மாற்றுங்க கொண்டு தான். எனக்கு ஒரே தலை அடிக்கிடுச்சு, என்ன பாடத்தை நான் சாய்ஸ் பண்ணுறேன்னு தெரியாமல் இருக்கு. இங்கே நச்சு கொண்டு போனது அரசியல் அங்கே எடுக்கிறது அப்படியே எனக்கு ஒரு பெரிய டென்ஷன். அப்போ அப்படி இருக்கிற அந்த காலகட்டத்தில் எனக்கு என்னடா செய்கிறேன்னு தெரியாமல் போய் என்னோட படித்தபடி எல்லாரும் ஒரு ஒரு பாட கலைத்துறையில் தான் ஒரு ஒரு பாடத்துக்கு போட்டாங்க. நான் ஒருத்தன் அப்படி தட்டுப்படுறேன். டக்குன்னு ஒரு டீச்சர் சொன்னால், தர்ஷன் இங்கே வாங்கோ. என்ன டீச்சர் சொல்ல, நீங்கள் வரலாறு எடுத்தால் என்ன, என் வரலாறு ஓடாத நல்ல பாடம் தானேன்னு சொல்ல. நான் நினச்சி எனக்கு வரலாறு ஓடாத பாடம் டீச்சர், எனக்கு உண்மையில் விருப்பமில்லாத பாடம் வரலாறு ஒன்று தான். அரசியல் என்றாலும் கொஞ்சம் நோட்ஸ் எடுத்து அது ஏகப்பட்ட வேலை டீச்சர் படம் குறிக்கணும் மாதிரி தான் வரலாறு வேணும்னு நினச்சி தர்ஷன் கட்டாயம் வரலாறு படிக்கணும், உனக்கு ஒரு நல்ல சேர் ஒன்றை நான் எடுத்தார்.
அதாவது நல்ல ஒரு சார் இருக்கிறார் வரலாறுக்கு, அவர்கிட்ட போய் வரலாறு படி, வரலாறு உனக்கு இலகுவான ஒரு பாடமாக வருமாங்க அப்படி இப்படி சொல்ல டீச்சர் அந்த கதையை கேட்டு நானும் மனம் மாறி கொஞ்சம் வரலாறு எடுத்து வாங்கிட்டேன். அப்போ ட்ராமா, வரலாறு, அங்கால தமிழ் அப்படி கதைச்சு கொண்டு கேட்க என்னோட படித்த ஓயில் படித்த பொடியல் எல்லாரும் ஏதோ ஒரு பாடத்துக்கு போட்டாங்க. அப்போ நான் தமிழ் எடுக்க என்னோட பொடியன் சொன்னேன், தசம் தமிழ் எடுக்க, தமிழ் கொஞ்சம் இலக்கணங்கள் கட்டுரைகள் ஏகப்பட்ட விடயம் இருக்குது இந்த பாடத்தை கிண்டு கல்ச்சர் இந்து நாகரிகம். அப்போ அங்கே படிப்பிச்ச டீச்சரும் எங்களுக்கு சொன்னாங்க, இந்த மீசி இலகுவாயே எடுக்கிற ஒரு பாடமாடா அந்த பாடம். அப்போ இந்த கிண்டு கல்ச்சரை மாற்றி கிண்டு கல்ச்சர், வரலாறு, ராமா இப்படியே படிக்க வலிக்கிட்டேன். டியூஷன் கிளாஸுக்கு போனேன். கிண்டு கல்ச்சருக்கு போனால் ஜெயக்குமார் சார் நல்ல ஒரு சார். அப்புறம் நான் காலை போட்டு இப்பவும் வணங்க வேண்டும். வரலாறு பத்மன் சார், சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அவர் எல்லா புகழ் பூத்த ஒரு ஆசிரியர். சூமில் படிப்பிக்கிறார், நேராக படிப்பிக்கிறார், டியூஷன் கொடுக்குறார், ஏகப்பட்ட நல்ல ஒரு ஆசான் பத்மன் சார். பத்மராஜன் சொல்லுவீங்கன்னா பத்மன் சார்னு நாங்கள் கூப்பிட்றது. நல்ல ஒரு சார். அவர்கிட்ட தான் போய் வரலாறு படித்தேன். அவரை தான் நான் அவரை பூ போட்டு கும்பிடுவோம். நல்ல ஒரு சார், திறமான ஒரு சார். அப்போ அப்படி படித்து போட்டு இருக்க இப்போ இந்த ட்ராமாவுக்கு துவாரகன் என்று கோண்டாவில் சாரான், அவர்கிட்ட போய் படித்தேன். இப்படி மூன்று எனக்கு மூன்று பாடத்துக்கு மூன்று சார் மேர் அமைஞ்சினம், திறமான சார் மேர். ஏழு படிக்க வலிக்கிட்ட டைமில் நான் தான் முதல் தவணை எக்ஸாம் நடக்கும் தானே, அதில் நான் தான் முதலாம் பிள்ளை. டீச்சர் மகன் நம்பிக்கை வந்துட்டு இவன் கொஞ்சம் கிளக்க போகிறான், ஏழு அடிக்க போகிறான், முதலாம் பிள்ளை நான் தான். கூடியே படிக்க படிக்க நான் தான் அந்த பேட்சிலேயே படிக்கக்கூடிய படியன் ஒருத்தன் நான் தான். எனக்கு ஏழு அமைஞ்ச சேர்மேரம் அப்படி சூப்பர் சேர்மேர். இது பூ போட்டு கும்பிடணும் எல்லாரையும். அப்போ நல்ல சேர்மேர். அப்போ பார்த்தீங்கன்னா என்றால் அப்படி நல்ல சேர்மேர் அமைஞ்சாங்க. அப்படியே ஏழும் போய் ஃபஸ்ட் ஏழு முடிஞ்சு 2 வருஷம் போய் எக்ஸாம் எழுதி நான் நினைச்ச ரிசல்ட்ஸ் 3A வந்தது, 3C வந்தது. ஜென்ரல் நாலேஜ் காணாது, ஜென்ரல் கட்டாயம் தேவையாம் யூனிவர்சிட்டி போகிறதுக்கு, ஜென்ரல் காணாது. செகண்ட் டைம் நான் ட்ரை பண்ணினேன். முதல் 3C வந்தது, இப்போ செகண்ட் A2C வந்தது. இதுக்கும் ஜென்ரல் காணாது, பெரிய பிரச்சனை. ஜென்ரல் இல்லாட்டி கேம்பஸ் போக இயலாது. இப்படி ஒரு முந்தி நடைமுறை இல்லை, இப்போ நடைமுறையை போட்டுட்டாங்க. அப்போ ஜென்ரல் இல்லாத காரணத்தால் செகண்ட் செம் எனக்கு கிடைக்கல தானே சொல்கிறேன். அப்படி கிடைக்கலன்ற ரீதியிலலாம் பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் யூனிவர்சிட்டி ஒன்று தெரியும் உங்களுக்கு. நான் அங்கே எடுத்த வீடியோ நான் பார்த்துருப்பீங்க. சங்கானை கிட்ட பண்டத்திருப்பில் பார்த்தீங்கன்னா டவர் ஹோல்ன்ற ஒன்று இருக்குது. டவர் ஹோல் புத்த சமய ஆவணம் ஒன்று இருக்குது. கொழும்பு சிங்கள ஏரியா இருக்குது. இப்போ திறந்திருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா 2 வருஷம் வெயிட்டர். இது ராமா தான் அங்கே மெயின். ராமா வேறு பாடம் படிக்கல. அது ராமா அங்கே போன ஒரு மனிதன், அங்கே போனோம்னா ஒரு மனிதன் சகல விதமான திறன், டான்ஸ் இருக்கும், சங்கீதம் இருக்கும், ட்ராமா இருக்கும், கலைத்துறை அனைத்து வகையான திறன்களையும் நாங்கள் பெற்றுத்தான் வெளியில் வருவோம். 2 வருஷம் முடிய டிப்ளோமா, அடுத்த 2 வருஷம் போய் அதாவது வெளிவாரி பல்கலைக்கழகத்தில் நாங்கள் போய் படித்து முடிய அங்கே பிஇடி பேச்சுலர் ஆஃப் எஜுகேஷன் ட்ராமான்ற டிகிரியை தருவாங்க. இவ்வளோந்தான் வீடியோ. அதனால் ஆசிரியர் தினம்ன்ற ரீதியில் நான் கதைச்சிருக்கிறேன். இவ்வளோ விடயங்களும் என்னுடைய கல்வியைன்னு சொல்லியிருக்கிறேன். உங்களுடைய இதை நீங்கள் எனக்கு கட்டாயம் சொல்ல வேணும், கொமெண்ட்ஸில் பதிவு செய்யணும். யார் யாருக்கு எந்தெந்த ஆசிரியர்களை பிடிக்கும் என்று நீங்கள் எனக்கு கொமெண்ட்ஸில் பதிவு செய்யணும். இதை நான் எதிர்பார்த்து காத்திருப்பேன், கட்டாயம் காத்திருப்பேன். அப்படி நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச ஆசிரியர் மேல சொல்ல வேணும். நான் சொல்லியிருக்கிறேன், வீடியோவில் இருக்கு, பார்த்துக்கொள்ளுங்க. அப்போ அது சில பேருக்கு ஒரு டீச்சராக இருக்கலாம், 2 டீச்சராக இருக்கலாம், சில பேருக்கு 5 டீச்சராகவே இருக்கலாம். அது நீங்கள் கட்டாயம் எனக்கு சொல்லி இருக்கும், நான் எதிர்பார்த்து காத்திருப்பேன் மக்களே. இன்றைக்கு ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்களை எல்லா ஆசிரியருக்கும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இது ஒரு வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திச்சு கொள்வோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. நன்றி, வணக்கம். எஸ் that's.